ஓகே, அடுத்து விஜயநகர் பேரரசு பார்த்துடலாம். சரிங்களா? சரிதா? தப்பா இருக்கா? அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் இருக்கு. ம் ஓகே. இப்போ விஜயநகர் எம்பையர் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ டெல்லி சுல்தானேட் வந்து அப்போவே வந்து விஜயநகர் பேரரசு உருவாக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? யார்? முகமது பின் துக்ளக்கு. அவங்களுக்கு அந்த டைம்ல வந்து ரொம்ப வீக் சக்சஸராக இருந்தாங்க முகமது பின் துக்ளக்கு அப்புறம். அப்போ என்ன ஆச்சு அவங்களுக்கு? வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்பவே அந்த கீழே சவுத்தில். சரிங்களா? After thirteen century, so thirteen century அப்புறம் அரௌண்ட் ரீஜன் ஆஃப் ஃபிரோசா துக்ளக். சரிங்களா? ஃபிரோசா துக்ளக் காலத்தில் டியூ டு இன்டர்னல் வீக்னஸ், உள்கட்டமைப்புகள் வந்து வீக்காக இருக்குங்க. சரிங்களா? The process of disintegration of Delhi Sultanate started. அப்பதான் வந்து உடைய ஆரம்பிக்குது எங்க டெல்லி sultanate. It was during this period that some of the provincial rulers declare the independence. ப்ரொவின்ஷியல்னா அந்த சின்ன சின்ன ஸ்டேட்ஸ் இருக்காங்கல்ல, அதான் ப்ரொவின்ஷியல் சொல்லுவாங்க. அந்த ரூலர்ஸ் வந்து தனிப்பட்ட முறையில் இண்டிபெண்டன்ட் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. From the ruler of sultanate and large number of regional states வந்து உருவாக ஆரம்பிச்சிருக்கு. நான் சொன்னேன்ல உங்களுக்கு ஒரு இரநூறு மைல் தூரத்துலேயே வந்து ஒவ்வொரு ஸ்டேட் உருவாகி இருக்கும் உங்களுக்கு. The establishment of Vijayanagar and Bahmani kingdom are result of assertion of power by provincial officers. இங்க ஆஃபீஸர்ஸ் தான், உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு ஆஃபீஸர்ஸ் தான். அவங்க என்ன செய்வாங்க, புதுசான ஒரு கிங்டம் உருவாக்கியிருக்காங்க. Like Harihara and Bukka and Alauddin Hasan Bahman Shah. சரிங்களா? ஹரிஹரா புக்கா வந்து உங்களுக்கு விஜயநகரம், பாமினி வந்து யாரு? அலாவுதீன் ஹசன் பாமன் ஷா. சரிங்களா? உருவாக்குனவங்க. Similarly, the Sultanate in Gujarat, Malwa, Bengal and Jaunpur and near Varanasi emerged as a powerful provincial kingdom உருவாக ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? இதுதான் விஜயநகரம் உருவாகிறது. துங்கபத்ரா ரிவர், ராய்ச்சூர் கர்நாடகா, கிருஷ்ணா, கோதாவரி ஆற்றுப்படுகையில் ரெட்டி சேர்ந்துருந்துருக்காங்க. அதை பார்த்து வச்சுங்க. ஸோ இங்கே விஜயநகரம் பொறுத்த வரைக்கும் நாலு டைனஸ்டி இருக்கு. சங்கமா, சலுவா, துளுவா, அரவீடு. சரிங்களா? ஸோ இந்த வருஷத்தை பார்த்து வச்சுங்க. Thirteen to fourteen, fourteen to fifteen, ஃபிஃப்டீன்லேயே முடிஞ்சிருக்கு துளுவா. அரவீடு வந்து செவன்டீன் சென்ச்சுரி வரைக்கும் இருந்திருக்கு. சரிங்களா? Thirteen thirty six to sixteen twenty sixteen seventy two வரைக்கும் முந்நூறு வருஷம். சரிங்களா? இவங்களோட இன்ஃபர்மேஷன் இவங்களை பத்தி வந்து எங்கெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கிருஷ்ணதேவராயோட அமுக்த மல்யதா இது கேட்பாங்க உங்களுக்கு. புரிஞ்சுங்களா? ஸோ அமுக்திய மல்யதா இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கங்காதேவி மதுர விஜயம் அண்ட் அல்லசானி பெத்தன்னா மனு சரித்திரம். அது இம்பார்ட்டன்ட் இண்டிஜினியஸ் லிட்ரேச்சர் வந்து இண்டிஜினியஸ்னா அந்த ஸ்டேட்லேயே உருவான லிட்ரேச்சர். சரிங்களா?
ஃபாரின் டிராவலர் இந்த வருஷத்துல யார் யார் வந்திருக்கா அப்படின்னு சொன்னா இப்னு பட்டூட்டா, மொரோக்கோவோட மொரோக்கோக்காரர். இதுவே வந்து உங்களுக்கு என்னது மேட்ச் ஃபாலோயிங் கேட்கலாம். புரிஞ்சுங்களா? இது அப்படியே மேட்ச் ஃபாலோயிங் கேட்கலாம். Niccolo de Conti Venetian, Abdul Razzaq வந்து Persian, Domingos Paes Portuguese. They left important records about the socio economic condition of the empire. Empire பத்தி இந்த சோசியோ எக்கனாமிக் கண்டிஷன் பத்தி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி Srirangam copper plate inscription Devaraya two, அது வந்து என்ன சொல்லுது? கிவ் ஜீனியாலஜி. ஜீனியாலஜினா வந்து தலைமுறை, சரி, தலைமுறை பத்தியும் and achievement of Vijayanagar rulers, அவங்க என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்களோ அது கொடுக்கப்பட்டிருக்கு. ரூயின்ஸ் ஆஃப் ஹம்பி, ஹம்பியோட உடஞ்ச விஷயங்கள்லாம். And another monuments of Vijayanagara give insight into culture. சரிங்களா? ஹம்பி கோயில்லாம் இருக்கு, பிரசித்தி பெற்ற கோயில் கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா, அதோட உடஞ்ச விஷயங்கள் எல்லாமே. Numerous coins were issued explaining titles and achievements of ruler. சரிங்களா? காயின்ஸ்லையும் நமக்கு கிடைச்சிருக்கு. காயின் பத்தி படிக்கிறதுக்கு பேர் என்ன? நியூமிஸ்மேட்டிக்ஸ். சரிங்களா? First Harihara Bukka thirteen thirty six to thirteen seventy seven. சரிங்களா? Vijayanagar was founded in thirteen thirty six by Harihara Bukka of Sangama dynasty. First உருவாக்கின dynasty Sangama. They were originally under the Kakatiya rulers of Warangal. சரிங்களா? வாரங்கல்ல இருக்கக்கூடிய கக்கட்டையா ரூலர்ஸ் கீழே தான் இருந்திருக்காங்க அவங்க. They served as the ministers of Kampili state, கர்நாடகாவில் இருக்கு. When Kampala was overrun by Muhammad Tughlaq for giving refuge to Muslim rebels. சரிங்களா? முகமது பின் துக்ளக் வந்து கம்பாலால வந்து போர் பண்றாங்க. அப்போ முஸ்லீம் ரெபல்ஸ்க்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. The two brothers were imprisoned and convert to Islam. இவங்க ரெண்டு பேரும் என்னது ஜெயிலில் அடைக்கப்பட்டாங்க, முஸ்லீம்ஸ்ல கன்வெர்ட் பண்ணப்பட்டிருக்கு. Later they return to the Hindu fold at the initiative of Saint Vidyaranya. இவர் தான் வந்து திருப்பி வந்து ஹிந்து ஃபோல்டுக்கு கொண்டு வந்தாங்க. எந்த சைன் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏமா thirteen thirty six to thirteen seventy seven. ம் என்னம்மா? அது தெரியலமா, அது சொல்லலை, அதே மாதிரி எழுதியிருக்காங்க அவ்வளோதான். They also proclaimed their independence and commemorate the memory of their guru. Brothers founded new city of Vidyanagar, Vijayanagara. சரிங்களா? ஸோ வித்யாரண்யா விஜயநகரா பேர் ஒத்து போகுதா? ஸோ விஜயநகர பேர் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்க குருவோட பேரை தான் வச்சிருக்காங்க. சரிங்களா? மீனிங் ஆஃப் சிட்டி வந்து விக்டரி. விஜயநகரா விஜய், விஜய்னா என்னது? விக்டரின்னு அர்த்தம். விஜய் திவாஸ், கார்கில் விஜய் திவாஸ் அதெல்லாம் கொண்டாடுறாங்களே, victory. And south bank of river Tungabhadra. சரிங்களா? துங்கபத்ரா கடற்கரையில வச்சிருக்காங்க. As the Hoysala kingdom ended, Harihara and Bukka expanded Vijayanagar kingdom to contain Hoysala kingdom thirteen forty six. சரிங்களா? ஹொய்சாலா கிங்டம் சொன்னோன்னா இவங்க விரிவுபடுத்தியிருக்காங்க. The struggle between Sultanate and Madurai and Vijayanagara Empire had been going on the meantime it lasted forty years. Madurai சுல்தானேட்டுக்கும் விஜயநகருக்கும் சண்டை வந்துட்டே தான் இருக்கும். சரிங்களா? நாற்பது வருஷத்துக்கு மேல இருக்கு. Bukka succeeded his brother thirteen fifty six and ruled till thirteen seventy seven. During his reign, the Sultanate of Madurai was eliminated. புக்காவோட பீரியட்ல தான் மதுரை சுல்தானேட் வந்து எலிமினேட் பண்ணப்பட்டுச்சு. Kumara Kampana, son of Bukka, expedition to Madurai led to destruction of Madurai Sultanate and led to the Vijayanagara Empire South India up to Rameswaram வரைக்கும் அவங்க புக்காவோட சண்டை வந்து விரிவுபடுத்தியிருக்காரு. சரிங்களா? இதை வந்து மதுரை மதுரை விஜயம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க.
Vijayanagara Empire and Bahmani kingdoms also tussle for many years. சரிங்களா? இவங்க ரெண்டுத்துக்கு முன்னே சண்டை வந்துருக்கு. சரிங்களா? The main areas of contention were எதுக்கு எதுக்காக சண்டை போட்டிருக்காங்க? ராச்சூர் தோப். தோப்னு என்ன சொன்னா ரெண்டு கட் கடற்கரை கரையில, சரிங்களா, ஆற்றுப்படுகைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான். அங்கே என்ன உங்களுக்கு அலுவியல் சாயில் இருக்கும். அலுவியல் சாயில் வந்து ஃபெர்டைல், நல்லா வந்து உங்களுக்கு வளர்ச்சல் மிக்க இருக்கும். போட்டிங்கன்னா நல்லா வளரும். சரிங்களா? அதுக்கான சண்டை தான் between Krishna and Tungabhadra, fertile areas of Krishna and Godavari. இதுக்காக வந்து ராய்ச்சூர் தோப் இங்க இருக்கு. இங்க வரைக்கும் அவங்களுக்கு சண்டை வந்துட்டே இருக்கும். இந்த இடத்த பிடிக்கிறதா யாருன்னு சொல்லி சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. தேர்ட்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஸோ இவ்வளோதான் இருந்திருக்கு விஜயநகரம். தேர்ட்டீன் செவன்டி செவன்ல இப்படி வந்திருக்கு. அப்போ பாமினி சுல்தானேட் இல்லை, இங்கே பாமினி சுல்தானேட் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ மேப்பை பார்த்து உங்களுக்கு கம்பேரிசன் பண்ணுங்க. So Harihara two thirteen seventy seven fourteen zero six Vijayanagara Empire embarked on expansion towards the eastern sea coast under his region. East சைடில் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. During this period alliance of Warangal and Bahmani Sultanate occurred which lasted for fifty years. சரிங்களா? ரெண்டு பேரும் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து அலைன்ஸ் இது பண்ணியிருக்காங்க. Harihara two was able to maintain his position in face of Bahmani Warangal alliance. உங்களுக்கு எதிராக என்ன செய்யப்பட்டிருக்கு? இவங்க வந்து தன்னை தன்னை வந்து நிலைநாட்டி வச்சிருக்காரு. He had won Goa, Belgaum from the Bahmani, ஜெயிச்சு எடுத்திருக்காரு. அது Devaraya one. He was very capable ruler fourteen zero six to fourteen twenty two. Military exploits பண்ணியிருக்காங்க. His support to irrigation ஒர்க்ஸும் இது பண்ணியிருக்காங்க. He construct dam across river of Tungabhadra dam கட்டியிருக்காரு. கெனால்ஸ் மூலியமா எனது இந்த வாட்டர் பற்றாக்குறையை வந்து தீர்த்து வச்சிருக்காரு, நீர் பற்றாக்குறையை. He also built dam on the river of Haridra for the irrigation purpose தான் கட்டியிருக்காரு. Throughout his region Devaraya was continually at war with different kingdoms. சரிங்களா? சண்டை போட்டே தான் இருந்திருக்காரு. In his region he was defeated by the Bahmani ruler Firoz Shah மூலியமா என்ன செய்வாங்க டிஃபீட் ஆகப்பட்டிருக்காரு. Battle of Pangul and had not only pay the huge indemnity but also had to marry his daughter to Sultan. இவரோட பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி போர் அபராதம் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஹம்பி கர்நாடகா சிட்டி இருக்கு. துங்கபத்ரா ரிவர் தெரியுதா? இதுதான் துங்கபத்ரா ரிவர், கிருஷ்ணா, ஹரித்ரா, பாமினி சுல்தான். அது Devaraya one. But this marriage could buy peace only for a short time. With the ruler of Warangal on his side, Devaraya one fourteen twenty defeated Firoz Shah. திருப்பி தோற்கடிச்சிருக்காரு. He modernized Vijayanagara army by improving cavalry, employing Turkic archers. துருக்குக்காரங்களோட அந்த அம்பு விடுறது அவங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. And procuring horse from Arabia, பெர்ஷியால இருந்து அரே குதிரையும் வாங்கியிருக்காங்க. He maintain secular attitude administration matters இருக்காங்க. Had ten thousand Muslims in army. சரிங்களா? Being the first Vijayanagara king also. இவருக்கு காலத்துல தான் பத்தாயிரம் சோல்ஜர்ஸ், முஸ்லீம் சோல்ஜர்ஸ் வந்திருக்காங்க. He had a mosque and slaughter house constructed for convenience of Muslim soldiers. அவங்க தனியாகவே வந்து மாஸ்கையும் ஸ்லாட்டர் ஹவுஸ், ஏன்னா ஹலால் பண்ணி தானே சாப்பிடணும், அதுக்காகவே வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ் வச்சிருக்காங்க. ஸ்லாட்டர் ஹவுஸ்னா வந்து கறி வெட்டுற இடம். சரிங்களா?
ஸோ இத்தாலியன் டிராவலர் யார்? நிக்கோலோ காண்டி ஃபோர்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் வந்திருக்காரு. அண்ட் ரஷ்யன் மர்ச்சன்ட் நிக்கிட்டின் அவரும் வந்திருக்காரு இந்தியாவுக்கு. யார்? இவர் தேவராய பீரியட்ல. ஸோ எந்த பீரியட்ல யார் வந்தாங்க, என்ன சொன்னாங்க, இது முக்கியம், புரிஞ்சுங்களா? எந்த ஊர்க்காரங்க? Niccolo Conti commented on Vijayanagara and Devaraya that in the city there are ninety thousand men fit to bear arms. தொண்ணூறாயிரம் மனிதர்களுக்கு வந்து ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய வளம் இருக்கு. Their kingdom is more powerful than all kings of all the kings of India. இந்தியாலேயே வந்து இந்த கிங்டம் வந்து பவர்ஃபுல்லா இருக்கு. The noted Hazare Rama temple, an excellent example of Deccan architecture, was believed to be constructed during his rule. சரிங்களா? இந்த ரூல்ல தான் கட்டப்பட்டிருக்கு. Though some historians claim that it was ruled by uh, built by the Devaraya two. இருந்தாலும் தேவராய ஒன் தான் கட்டினாங்க அப்படின்னு சொல்றாங்க. The credit of making the capital city as Vijayanagara kingdom is one of the biggest cities of fifteenth century goes to him. சரிங்களா? இதுதான் ஹம்பி. ஹம்பியை கேபிட்டல் வச்சிருக்கிறது இவர் தான் சொல்றாரு. ஹம்பியோட கன்ஸ்ட்ரக்ஷன் கோயில்கள் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து Devaraya two, fourteen twenty five to fourteen forty six வரை. Devaraya two is the greatest of Sangama dynasty. இவரோட Sangama first who was able of administration and ambitious வாரியராக இருந்திருக்காரு. He authored well known works. என்னெல்லாம் வந்து பண்ணிருக்காருன்னா கன்னடா லாங்குவேஜ்ல சொபெங்கின சோனே அண்ட் அமருகா, சான்ஸ்கிரிட் லாங்குவேஜ்ல மகாநத்தக சுத்த நிதி. He also wrote the commentary on பிரம்மசூத்ராக்கு commentary எழுதியிருக்காரு. Some of the most noted Kannada poets வந்து மிடில் பீரியட் பார்த்தீங்கன்னா சம்சராசா, குமார வியாசியா வந்து பேட்டர்ன்ஸ் எடுத்திருக்காங்க. The Sanskrit poet Gunda Dimdima, the Telugu poet Kavya Swarabhuma. சரிங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப தெலுங்கு போயிட் ரொம்ப முக்கியமானவங்க. இந்த நோட்டட் சவுத் இந்தியன் மேத்தமெட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரா, கேரளா ஸ்கூல்ல இருந்து அஸ்ட்ரானமிக் மேத்தமெட்டிக்ஸ் கிங்டம் வந்து வாழ்ந்திருக்காரு. He acquired the title of Gajapatengara. சரிங்களா? கஜா அப்படின்னா யானைன்னு அர்த்தம். சரிங்களா? And which literally means hunter of elephants. சரிங்களா? எலி எலிஃபென்ட்ஸை வேட்டையாடுறவங்க. And honorific title honorific title that explain addiction to the hunting elephants. சரிங்களா? எலிஃபென்ட்ஸை வேட்டையாடுறவங்க. Metaphor referring as victory against enemies who are as strong as elephant. யானை பலம் மிக்க எதிரிகளை வீழ்த்தினாரு அப்படிங்கிறதுக்காக இவருக்கு டைட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ டைட்டில் வச்சும் கேள்வி வைப்பாங்க. Devaraya two extend his help extend அந்த help territory up to Krishna river வரைக்கும் இவர் என்ன செஞ்சிருக்காரு, இவரோட ஏரியா வச்சிருக்காரு. According to account of visiting Persian chronicle Abdul Razzaq, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா தேவராய டூ எம்பையரை பத்தி சிலோன் டு குல்பர்கா வரைக்கும் இவரோட இருக்கு. சிலோன் எம்பையர் ஸ்ரீலங்கா டு குல்பர்கா வரைக்கும், ஒரிசா டு மலபார் வரைக்கும் இவர் இருந்திருக்கு. நிக்கோலோ காண்டி என்ன சொல்றாரு, King levied tributary on Ceylon, Ceylon, Pegu, Pulicat எல்லாத்துக்கும் வந்து என்னது ட்ரிபியூட் கொடுத்துருக்காங்க இந்த அரசனுக்கு. Virupaksha two, the last rule of Sangama dynasty was overthrown by Saluva Narasimha fourteen eighty six. Saluva dynasty rule brief period of fourteen eighty six to fifteen zero Saluva வந்திருக்கு. சங்கமாக்கு அப்புறம் சலுவா குல்பர்கா.
அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயா, இவர் தான் முக்கியமானது. சரிங்களா? ஸோ ஃபிஃப்டீன் ஜீரோ நைன்ல ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி நைன் வரைக்கும் the Tuluva dynasty was found by Narasanayaka. சரிங்களா? ஒரு நிமிஷம். முக்கியமானவங்க மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எல்லாத்தையும் படிக்கணும் அவசியம் இல்லை. ஓகே, சரிங்களா? துளுவா டைனஸ்டி இது நர நரசநாயக்கா இது பண்ணியிருக்காங்க. கிரேட்டஸ்ட் ஆஃப் விஜயநகர் ரூலர் பார்த்தீங்கன்னா was also known as Abhinav Bhoja, Andhra Pitamaha, Andhra Bhoja அப்படிலாம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பேர் எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஆந்திர போஜானா யாரு, இல்லை அபினவ் போஜானா யாருன்னு கேட்கலாம். சரிங்களா? He was the greatest commander and efficient administrator. யாரு? கிருஷ்ணதேவராயா. He fought in series of war with independent kingdom. Deccan Sultanate சண்டை போட்டிருக்காரு. That came up on the ruins of Bahmani kingdom. சரிங்களா? The Muslim armies were decisively defeated in the Battle of Diwani. சரிங்களா? Battle of Diwaniல Muslims ஆர்மியை தோற்கடிச்சிருக்காரு. யாரு? இவர். Then he invaded Raichur Doab and completely shattered Adil Shahi force of Bijapur. And he captured the city of Raichur in fifteen twenty and set free the three Bahmani princes who were imprisoned there. Bahmani princes வந்து திறந்து விட்டுருக்காரு. He thus restored Bahmani Sultanate to Muhammad Shah. Muhammad Shahக்கு Bahmani Sultanate திருப்பி கொடுத்திருக்காரு. He defeated Gajapati ruler Pata Prataparudra and conquered the whole Telanganaவே ஜெயிச்சிருக்காரு. He compelled the ruler of Odisha to restore Vijayanagar all the territories up to the river Krishna வரைக்கும் இது பண்ணியிருக்காரு. He dealt with Portuguese influence in Deccan. Deccan வந்து இது பண்ணியிருக்காரு. He maintained friendly relations with the Portuguese King Albuquerque, sent his ambassador to court Krishnadevaraya. Albuquerque வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது முக்கியம். வெளிநாட்டவங்களை அதிகம் வந்துருச்சு. இப்போ இந்த காலகட்டத்திலேயே போர்ச்சுகீஸ் வர ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ வந்து இது வச்சு கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த Portuguese traveller Domingo Paes and Barbosa came to India during his region. சரிங்களா? கிருஷ்ணதேவராய ரீஜன்ல. Though Vaishnavite has respect of all religion, இவர் வந்து வைஷ்ணவைட். வைஷ்ணவைட்னா விஷ்ணு வணங்கக்கூடியவங்க. Eight eminent scholars of Telugu known as Ashtaka Diggajas. சரிங்களா? அஷ்டா அப்படின்னு சொன்னா எயிட்னு அர்த்தம். சரிங்களா?
நவரத்னங்கள் மாதிரி அஷ்டதிக்கஜ எட்டு பேர் இருக்காங்க கோர்ட்ல, சரிங்களா? நாகலாபுரம், சித்தூர், கிருஷ்ணா, பாமினி கிங்டம் இருக்கு, ராய்ச்சூர் தோவாப் இங்க இருக்கு, துங்கபத்ரா பார்த்தீங்கன்னா. இம்பார்ட்டன்ட் ஸ்காலர்ஸ் பார்த்தீங்கன்னா அலசானி பெத்தண்ணா யாரு அப்படின்னா greatest who was called Andhra Kavitha Pitamaha, பிதாமகன் மாதிரி, சரிங்களா? ஃபாதர் அவங்களோட இதுல. அண்ட் his important work பார்த்தீங்கன்னா மனு சரித்திரம் அண்ட் ஹரிகதாசாரம், சரிங்களா? அதே மாதிரி தென்னாலி ராமகிருஷ்ணா ஆத்தர் ஆஃப் பாண்டுரங்க ம- மகாத்மியம். அது பிங்காலி சுரண்ணா கருட புராணம் ஆத்தரோட. He himself இவர் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காரு? கிருஷ்ணதேவராயா அமுக்த மல்யதா தெலுங்குல எழுதியிருக்காரு. ஜாம்பவதி கல்யாணம், உஷா பரிணயம் சான்ஸ்கிரிட் எழுதியிருக்காரு, சரிங்களா? He built some fine stones temple such as famous Vithalaswamy Vijayanagar இதை கட்டியிருக்காரு. He famous temple of Tirupati great develop develop பண்ணியிருக்காரு. During his period as the deity there was a title deity இருந்திருக்கு திருப்பதி. He also founded the suburban township near Vijayanagar called Nagalapuram வந்து உருவாக்கியிருக்காரு இவரோட அம்மாவோட பேர்ல, சரிங்களா? நாகலா. அடுத்து பார்த்தீங்கன்னா Achyudevaraya fifteen twenty nine fifteen forty two வரைக்கும் younger brother of Krishnadevaraya who handpicked him to be successor, சரிங்களா? கிருஷ்ணதேவராயா தான் இவர் எடுத்து வந்து இது பண்ணியிருக்காரு. Portuguese traveller Fernao Nuniz came to India during ரீஜன்ல தான் வந்திருக்காரு. Thiruvengalanatha temple which is known popularly known as name as Achyutaya temple இவர் காலத்துல தான் வந்து என்னது கட்டப்பட்டிருக்கு. Purandaras known as father of Carnatic music live in the school, சரிங்களா? புரந்தரதாஸ். அது Sadasivaraya last ruler of Tuluva dynasty. He was a puppet in hands of minister of Aliya Ramaraya who was a de facto king. Minister தான் கிங்கா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. He removed the old nobility and replaced with loyal to him. Deccan state, Bijapur, Ahmednagar, Golconda, Bidar except Berar formed a confederacy. கூட்டமைப்பு செஞ்சு இவங்கள போர் தொடுத்து இவங்களை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, விஜயநகர அமைச்சர் வந்து இப்போ இது பண்ணியிருக்காங்க. Battle of Tali Talikota fifteen sixty five. This battle also known as Rahasya Tangadi, Rakshasa Tangadi, சரிங்களா? இந்த பேட்டில் வந்து விஜயநகரத்தை வந்து ஒழிச்சிருக்காங்க. Sadasivaraya Ramaraya was imprisoned executed பண்ணப்பட்டிருக்கு. However Vijayanagar kingdom continued exist under Aravidu டைனஸ்டிக்குள்ள இருந்திருக்காங்க. Penukonda Chandragiri. Last rule of Vijayanagar kingdom வந்து ஸ்ரீரங்கத்ரி இந்தியான்னு பார்த்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த இவ்வளோ வந்திருக்கு, இத்தனூன் ஆயிருக்கு, எவ்வளோ பெருசாக இருந்தது இத்தனூன் ஆயிருக்கு விஜயநகரம் அரவீடு. அப்போ ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்தா அப்படின்னா there was a well organised administration under Vijayanagar kingdom கூட நல்லா இருந்திருக்கு. கிங் ஹேட் அப்சல்யூட் பவர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியல், லெஜிஸ்லேட்டிவ் மேட்டர்ஸும் பண்ணியிருக்காங்க. கிங் வாஸ் வந்து ஹையஸ்ட் கோர்ட் ஆஃப் அப்பீல் இருந்திருக்கு. சக்சஷன் த்ரோன் பார்த்தீங்கன்னா ஹெரிடிட்டரி, ஹெரிடிட்டரினா வந்து அப்பா மகன் அந்த மாதிரி. சம்டைம்ஸ் இந்த த்ரோன் வாஸ் உசுர்ப் by the case of Saluva dyna Saluva நரசிம்மாவுக்கு வந்து உசுர் பண்ணப்பட்டது. அப்படின்னா யாரு புதுசாக யாரோ உள்ள வந்திருக்காங்க, சரிங்களா? எண்டிங் சங்காம டைனஸ்டி. சங்காம டைனஸ்டி அப்புறம் சலுவா வந்து உசுர்ப்பு பண்ணி தான் உள்ள வந்திருக்காங்க. King was assistant by council of minister இருந்திருக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல.
ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா எம்பையர் வந்து எப்படி டிவைட் பண்ணியிருக்காங்க? மண்டலம், நாடு, சலாஸ், கிராமாஸா பிரிச்சிருக்காங்க. கவர்னர் ஆஃப் மண்டலம் பார்த்தீங்கன்னா மண்டலேஸ்வரா இல்லை நாயக். இங்கே தான் நாயகா சிஸ்டம் அந்த மாதிரி வந்திருக்கு உங்களுக்கு. Vijayanagar rulers gave full power to the local authorities in administration. ஃபுல்லாக பவர் கொடுத்துருக்காங்க. Important to the note that Chola tradition of village self government was considerably weakened under the Vijayanagar rulers. சரிங்களா? இந்த செல்ஃப் கவர்மெண்ட் வந்து வீக்காக இருக்கு. The growth of hereditary Nayakaship tended to curb the freedom of initiative. சரிங்களா? நாயகஷிப் வந்து உருவாகி இருக்கு. சரிங்களா? Harsh punishment such as mutilation, throwing of the elephant were followed. கை காலை வெட்டுறது, எலிஃபெண்ட்டை வச்சு மிதிக்க வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. Besides land revenue, tributes, gift from vassals, feudal chiefs, customs collected at the port, taxes on various profession, அதெல்லாம் வந்து இன்கம் கவர்மெண்டோட இன்கமாக வந்திருக்கு. லேண்ட் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஒன் பை சிக்ஸ்த் ப்ரொடியூஸர் கொண்டு வந்திருக்காங்க, ஒன் பை சிக்ஸ்த். சரிங்களா? எக்கனாமி பார்த்தீங்கன்னா according to the accounts of foreign travellers, Vijayanagar kingdom was one of the wealthiest கிங்டமாக இருந்திருக்கு. Agriculture continue to be the chief ஆக்குபேஷனாக இருந்திருக்கு agriculture. Vijayanagar rulers provided stimulus to the further growth by providing irrigation facilities தந்திருக்காங்க. இரிகேஷன் அது நீர்ப்பாசன வசதி. New tanks are built and dams are constructed across the river. துங்கபத்ராக்கு வந்து டேங்க்ஸ்லாம் கட்டப்பட்டிருக்கு. There were numerous industries they were organisation built. இந்த சங்கமா வந்து சங்கம் சங்கமா இது பண்ணியிருக்காங்க. மெட்டல் ஒர்க்கர்ஸ் அதர் கிராஃப்ட் வந்து பண்ணியிருக்காங்க. டைமண்ட் மைன்ஸ் இருந்திருக்கு குன்னூர்ல, அனந்தபூர் டிஸ்ட்ரிக்ட்ல டைமண்ட் மைன்ஸ் இருந்திருக்கு. சீஃப் கோல்டு காயின் பார்த்தீங்கன்னா வராகன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ குப்தாலையும் கூடி வந்து காயின் பத்தி கேட்டாங்க. குரூப் ஃபோர்ல பாத்தீங்களா? குப்தர்களோட காயின் பத்தி கேட்டாங்களா பாருங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி படிச்சா மட்டும் தான் ஆன்சர் பண்ண முடியும். குரூப் ஃபோருக்கே அப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா குரூப் டூக்கு இன்னும் கொஞ்சம் உள்ளே இறங்கி தான் கேட்பாங்க. சரிங்களா? ஏன்னா இதுல இருந்து அஞ்சு மார்க் ஆறு மார்க் வந்தாலும் கொஞ்சம் இன்டெப்தா படிச்சா மட்டும் தான் அதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். But weights and measures vary from place to place. சரிங்களா? There were new number of sea ports and on the Malabar coast இருந்திருக்கு. அதுல கண்ணனூர் தான் வந்து மெயினான போர்ட்டாக இருந்திருக்கு. சரிங்களா? கேரளால கமர்ஷியல் கான்டாக்ட் பார்த்தீங்கன்னா Arabia, Persia, South Africa, Portugal வரைக்கும் போயிருக்கு. அதே மாதிரி மலாய், பர்மா, மலாய் பெனின்சுலா, சைனாவும் ட்ரேட் பண்ணியிருக்காங்க. சீஃப் ஐட்டம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து என்னெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது? Cotton, silk, clothes, spice, iron, saltpetre, sugar எல்லாம் பண்ணப்பட்டிருக்கு. இம்போர்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இறக்குமதி செய்யப்பட்டது horse, pearl, copper, coral, mercury, China silk, velvet cloth எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஷிப் பில்டிங் வந்து இங்கே வந்து உருவாக்கப்பட்டிருக்கு நல்லாவே. மிலிட்ரி பார்த்தீங்கன்னா எஃபிஷியண்டாக இருந்திருக்கு. Consist of cavalry, infantry, artillery, எலிஃபென்ட்ஸ்லாம் வச்சு இது பண்ணியிருக்காங்க. ஹை பிரீட்ஸ் ஆஃப் ஹார்ஸ் வந்து ப்ரொக்யூர் பண்ணப்பட்டிருக்கு ஃபாரின் ட்ரேட்லேருந்து. டாப் கிரேட் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா நாயகாஸ், பாலிகாஸ்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்னது? They got land in lieu for the services is called amaram. சரிங்களா? இவங்களுக்கு என்னது? சேலரிக்கு பதிலாக லேண்ட் தருவாங்க. சரிங்களா? அதுக்கு பேர் அமரம் சொல்லுவாங்க. அதனால தான் அமர நாயக்கா அப்படின்னு சொல்லி டேர்ம் ஒரு பின்னாடி. சரிங்களா? சோல்ஜர் வந்து கேஷ் கொடுத்து சோல்ஜருக்கு இது பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் டாப் கிரேடுக்கு ஆர்மி ஆஃபீஸருக்கு மட்டும் லேண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு.
பெத்தன்னா வந்து மனுஷத்துல வந்து நாலு கேஸ்ட் இருக்கதா சொல்றாங்க. பிராமன், சத்திரியன், வைசியா, சூத்ராஸ், நாலு இது இருக்கு. சில்க் அண்ட் காட்டன் கிளாத் வந்து மெயின்லி யூஸ் பண்ணப்பட்டிருக்கு ட்ரெஸ்ஸாகவும். பர்ஃப்யூம்ஸ், ஃப்ளவர்ஸ், ஆர்னமெண்ட்ஸ் வந்து பீப்புள்னால யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. டொங்கு டொமிங்கோ பைஸ் போர்ச்சுகீஸ் பார்த்தீங்கன்னா mention beautiful houses in with rich large number of household servant இருக்கு. நிறைய பெரிய பெரிய சர்வ வீடுகள்லாம் வந்து சர்வன்ஸை வச்சு இது பண்ணியிருக்காங்க. Niccolo Conti refers the prevalence of slavery இருந்திருக்கு, அடிமைத்தனம். Dancing, muse music, wrestling, gaming, cock fighting இருந்திருக்கு. சரிங்களா? சேவல் சண்டை அப்படியே இருந்திருக்கு. அமாங் விஜயநகர டைனஸ்டி சங்கமா ரூலர்ஸ் சைவித்தே இருந்தாங்க. வித் அதர் வந்து வைஷ்ணவி. இதுக்குள்ள சங்கமா ஃபர்ஸ்ட் சங்கமா இருக்காங்க, அவங்க தான் சிவனை வணங்கக்கூடியவங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து என்னது விஷ்ணு வணங்கக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. Sri Vaishnavism of Ramanuja was popular among the people of ruling class. சரிங்களா? All rulers are tolerant other religions இருந்திருக்காங்க. Barbosa mention in writing, அவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. Muslims were employed in administration and freely allowed to build mosque and worship பண்றது கூட அலோவ் பண்ணப்பட்டிருக்கு. A large number of temples வந்து பில்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஃபெஸ்டிவல்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணப்பட்டிருக்கு. Epic Puranas were popular among the masses. Position of women had not improve. Women வந்து இனியும் கீழே தான் வச்சிருக்காங்க. நுனிஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா large number of womens were employed in royal palace. சரிங்களா? பேலஸ், அந்த ராயல் பேலஸ்னா டான்சர்ஸாகவும் டொமஸ்டிக் சர்வெண்டாகவும் உமன் ஒர்க் பண்ணாங்க. The attachment of dancing girls to temples was common. சரிங்களா? Peirce referred as Devadasi system was flourishing. இப்போதான் தேவதாசி சிஸ்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. சரிங்களா? அதே பாலிகமி பலதார மணம் was prevalent among the royal family. பெரிய குடும்பங்கள்ல பலதார மணம் வந்திருக்கு. சதி வந்து பாத்தீங்கன்னா honoured and Nuniz gave the description of this. சரிங்களா? சதி வந்து மதிப்பு மிக்கதாக இருந்திருக்கு. சரிங்களா? உடன்கட்டை இருக்கு. பிரதானி அப்படின்னு சொன்னா பிரைம் மினிஸ்டர்னு அர்த்தம். சரிங்களா? பிரதான் மந்திரி, பிரதானி எங்கேருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்களா? ராய்சானி, recorder of order of king. சரிங்களா? கர்ணிகம் அக்கௌண்ட், கடமை, கடமல், கடமல் இறை வரை, வரி, வரை தான் வரியா மாதிரி இருக்கு, டாக்ஸஸ். சரிங்களா? இப்போ தமிழ் வந்து எப்படி இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. அத்தாபயனை லேண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். மகாநாயக் சரியா acted linkage between king and வில்லேஜுக்கு நடுவில். படிக்காவல், செல்லிங் ஆஃப் பாலிசிங் ரைட். சரிங்களா? படிக்காவல்னா என்னது? காவல் காக்கிறவங்களுக்கு தரது. ஊர்காவல்னு சொல்றாங்கல்ல, ஊரை காவல் பண்ணுவாங்கல்ல கொஞ்சம் பேர், அதான் படிக்காவலா மாறி இருக்கு. சரிங்களா? தலரா வாட்ச்மேன். ஓகே, பிரேக் எடுத்துக்கலாம். முடிச்சுட்டு பாம்பே சுல்தானேட் போயிடலாம். சரிங்களா?